வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ராகவனே உளறி ஊருக்கே வந்து சொல்லிடுறாங்க, இந்த பாருங்க, நான் தான் வந்து அந்த பாண்டியன் விபத்துக்கு காரணம், மாறன் கிடையாது. இதை வந்து மாறன் ஏற்றுக்கிட்டு எனக்கு பெரிய தண்டனையாக கொடுத்து இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட வச்சுட்டான். இப்போ நான் சொல்லுறேன், அந்த விபத்தில் பாண்டியன் சாவதுக்கு காரணம் நான் தான், மாறன் இல்லை அப்படின்னு வந்து கத்தி ஊருக்கே சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் ராமச்சந்திரனை வீடு தேடி வந்து ஊர் மக்கள் வந்து கொட்டுறாங்க. என்ன ராமச்சந்திரா, உன் மாறன் எந்த தப்பும் செய்யலையாமே, எல்லாம் செய்தது ராகவன் தானா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராகவன் செய்தானா என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், அதுதான்ப்பா அந்த பாண்டியன் கொலை வழக்கு அந்த வீராவோட அன்னை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதை ஆக்ஷன் பண்ணது மாறன் இல்லை ராகவன் அப்படின்னு வந்து உண்மையை ராமச்சந்திரனுக்கு தெரிய வருது. அதோட பார்த்தோன்னா, இதனால நான் மாறனை எவ்வளோ பேர் நாளைக்கு நான் வந்து தப்பா நின்ன கண்ணோட்டத்தை பார்த்துட்டேன், உன்னை அப்படி வளர்த்தனடா, ஆனால் செய்யதெல்லாம் நீ செய்துட்டு மாறன் அந்த பழியை சுமந்திருக்கான் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராகவன் மீது கொந்தளிச்சு வந்து வீட்டை விட்டு வெளியே போனாலும் உனக்கு வந்து இனி அப்பானி கூட என்னை கூப்பிட உரிமை கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வெறுத்து ஒதுக்குறாங்க நம்ம ராகவனை. எப்படியாவது இந்த குடும்பத்தோட ராகவனை ஒட்ட வச்சிடலாம் அப்படின்னு வந்து வள்ளியம்மா முதல் எல்லாரும் துடி துடிச்சாங்க. ஆனா அப்படி ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பி நம்ம அதுல வந்து சொகுசு பாக்குறாங்க நம்ம விஜயும் விஜயோட அம்மாவும். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டை தான். பொங்கல் போடுறதுலேயே வந்து நம்ம ராகவன் வந்து பிரச்சனை பண்ணி அவங்க நான் இப்போ கொண்டு வந்த பானையில தான் பொங்கணும், நான் வந்து இதை வாங்க கூட வக்கில்லாமலன்னு நினைச்சியா அத்தை அப்படின்னு வந்து நம்ம வள்ளியம்மாட்ட வேற பேசுவாங்க. ஒரு கட்டத்துல சரி ராகவனுக்கு பானை தான் முதல்ல பொங்கணும் அப்படின்னு வந்து எல்லாரும் பொறுமை காத்து ராகவனை வந்து இனி வந்து முத பானையா வந்து பொங்கியிருக்கு. இந்த வருஷத்துல இருந்து கண்மணி ராகவா உங்க வாழ்க்கை தான் அமோகமா வரப்போகுது அப்படின்னு வந்து நம்ம ராகவனை சந்தோஷப்படும் விதமா ஒரு கடை பல மடங்கா போய் ஆக போகுது அப்படின்னு வந்து சந்தோஷப்படுத்துறாங்க. இதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம விஜயும் விஜயோட அம்மாவும் கிளம்பி அதை வந்து பொங்கல் போட அந்த இடத்துக்கு வராங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம ராகவன் வாயாலே வந்து அவன் ஒரு கொலைகாரன், அந்த கொலையை வந்து ஒரிஜினலா பண்ணது ராகவன் தான், மாறன் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராகவன் வாயால சொல்ல வைக்கணும்னு விஜயும் விஜயும் அம்மாவோட திட்டத்தை போடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ராகவன் வந்து ஊருக்கே வந்து பிரகடனப்படுத்தி சொன்னது மாதிரி சொல்லிடுறாங்க.
பாண்டியன் சாவுக்கு காரணம் நான் தான், மாறன் இல்லை. மாறன் வந்து இந்த உதவியை எனக்கு பண்ணி காலம் ஃபுல்லாக என் மனசில் அப்படியே வந்து குற்றத்தை சுமந்தவாறு இருந்தேன். ஆனால் நான் சொல்லிடுறேன், இதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமாக பிரகடனப்படுத்தின மாதிரி படுத்துறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் இந்த விஷயத்தை கேட்டு அப்போ பாண்டியன் சாவுக்கு காரணம் ராகவன் தானே, ஆனால் மாறன் தானே இதை பண்ணுனது அப்படின்னு வந்து இத்தனை காலம் நம்ம நம்பிட்டு இருந்தோம். இப்போ இனி ராமச்சந்திரன்ட்டே போய் கேட்டுடலாம் அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த கிராம மக்களும் தெரிந்து நேரடியாக நம்ம ராமச்சந்திரன்ட்ட வந்து கேட்க வந்துடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த விஷயம் வந்து மாமாவுக்கு தெரியக்கூடாது. மாமா ராகவன் மேலே வச்சிருக்க கொஞ்ச நஞ்ச மரியாதையும் இது தெரிஞ்சிட்டுனா வந்து போயிடும். அதோட ராகவனை வந்து மனசுல இருந்து தூக்கி எரிஞ்சிட்டாருன்னா அவர் மனசுல வந்து அந்த நம்பிக்கை வர்றது கஷ்டம். அதனால இந்த விஷயம் வேண்டாம். எப்படின்னா மாறனை வந்து தப்பா முதல் நினைச்சிட்டாரு, ஆனா இப்போ மாறன் நல்ல வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் மனசுல வந்து இடம் பிடிச்சிட்டா. அதனால பிரச்சனை இல்லை. இனி ராகவனை அவர் ஒரே அடியா ஒதுக்கிட போறாரு, இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரா ஷிஃப்ட் போட்டு நம்ம ராமச்சந்திரனை வெளியே விடக்கூடாது, வெளியே போனா யாராவது உண்மையை கொட்டிடுவாங்க, நம்ம ராமச்சந்திரனுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு வந்து கவனிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ஊர் மக்களே ராமச்சந்திரனை காணல, நேரடியா வீட்டுல போய் விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னாலே இவ்வளோ நாளும் பொத்தி பொத்தி ராமச்சந்திரனுக்கு மட்டும் இந்த ஆக்சிடென்ட் விவகாரம் தெரியல. ஆனா அதை தெரியப்படுத்தணும்னு வந்து களம் இறங்கி ஊர் மக்கள் வந்து ராமச்சந்திரனை கபுக்குனி பிடிக்கிறாங்க வீட்டுக்கு வந்து. அதோட என்ன ராமச்சந்திரா, உன் பையன் சொன்னதை கேட்டியா? அந்த நேற்று சொன்னானே அவ்வளோ இதுலேயே மைக்கில் அந்த பாண்டியன் கொலைக்கு காரணம் வந்து மாறன் இல்லையா, நீனும் மாறன் கேடு கெட்டவன் அப்படி இப்படின்னு எங்களை அவன் தான் பண்ணது அப்படி இப்படின்னு நம்ப வச்சு, ஆனால் உண்மையாட்டே ராகவன் பண்ணிக்கிட்டு அது எவ்வளோ பெரிய பழி, அந்த பழியை அண்ணன் நல்லா இருக்கட்டுன்னு தம்பி சுமந்த கதையை இங்கே தான் கேட்டிருக்கோம். அப்படி வந்து மாறன் இவ்வளோ நாள் அந்த கொலைப்படியை வந்து சுமந்திருக்கான், இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தது அப்போ தப்பா, மாறன் அதை பண்ணலையா, ராகவனா பண்ணது அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மை தெரிஞ்சு நம்ம ராமச்சந்திரன் சுக்கு நூறா நம்ம ராகவனை பற்றிருந்த நம்பிக்கையை உடச்சி தூர தள்ளுறாங்க. டே ராகவா, அவன் இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு மாறனுக்கு மேலே பழியை வந்து ஏற்ற வச்சிருக்கானா, அவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோபத்தின் உச்சிக்கே கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மொத்த குடும்பத்துலேயும் கடந்து வந்து நம்ம ராமச்சந்திரன் இப்போவே நான் ராகவனை விட போகிறதில்ல, இப்படி ஒரு செயலை செய்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணி நம்ம மாறனை மேலே வந்து கொலை குற்றத்தையே வந்து ஏக்க வச்சிருக்கானே, அவனை விடக்கூடாது. ஐயோ அப்பா நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க, அது ஒரு ஆக்சிடென்ட் தான், அவன் வந்து இந்த வேணும்னே இதை பண்ணலை அப்படின்னு வந்து எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த பழியை வந்து உன் மேலே சுமத்திருக்காம்லடா, அது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. இதுக்கு தான் இவ்வளோ நாள் வந்து இதை மறைச்சு வச்சோம், இப்போ இவருக்கே உண்மை தெரிஞ்சுட்டு ராகவன் தன் வாயாலே கெட்டிக்கிட்டான், இப்போ என்ன பண்ணது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. அதோட நம்ம ராமச்சந்திரன் ஓடி போகிறாங்க.
ராகவனை பிடிச்சி அஞ்சாறு அடி அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்ட நீ வந்து பாண்டியனை கொன்னுக்கிட்டு என் பையன் மாறன் மேலே எப்படி வந்து பழிய போடுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்பா நிறுத்துங்கப்பா, இது ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிற நேரம் நம்ம விஜிக்கு மேலே வந்து வீராவுக்கு வந்து டவுட் வருது. ஏற்கனவே அந்த பென் டிரைவரில் பார்த்துருப்பாங்க, இவங்க தான் பிரேக் ஒயரை அந்த காரில் கட் பண்ணி விட்டுருக்கிறது. அந்த ரகசியத்தை அப்படியே போட்டு உடைக்கிறாங்க. நிறுத்துங்க மாமா, நான் சொல்லதை கேளுங்க. என்ன வீரா, நீ என்னதான் புதுசாக சொல்லிட போற? எங்கள் அன்னை சாவுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க எல்லாமே காரணம் கிடையாது. அந்த காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டதே வந்து ஒரு லேடி தான். என்கிட்ட பென் டிரைவர் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து அந்த பென் டிரைவரை போட்டு காட்டுறாங்க. அப்போ தான் இது விஜி தான் அப்படின்னு வந்து நம்ம மாறன் உறுதிப்படுத்துறாங்க. அப்போது உங்கள் அன்னை ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் விஜி தானா? இவ்வளோ நாள் எனக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சு, எனக்கு இது தெரியும், ஆனால் இவ தானே கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்து, ஆனால் இப்போ தெரிஞ்சிட்டு எங்கள் அண்ணனை கொலை பண்ணது இவ தானா, இவளை விடக்கூடாது. அதை வந்து எங்கள் அண்ணனை இவ பழி வாங்கணும்னு செய்யலை, உங்களை சிக்க வைக்கிறதுக்கு மாறன் ராகவா உங்களை சிக்க வைக்கிறதுக்கு தான் இவ வந்து அந்த ஆக்சிடெண்ட்டை நடத்தியிருக்கா, காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணியிருக்கா. ஆனால் கடைசியில் வந்து அதில் பலியானது எங்கள் அண்ணனா போயிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க மொத்த குடும்பமும். நம்ம விஜயோ வந்து சூறையாடுறதுக்கு வந்து காவல் இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராகவனுக்கு கொஞ்சம் ஒரு வழியாக வந்து கொஞ்சம் மனசு நிம்மதியாக வருது. நம்ம பண்ணலையா, அப்போ நம்மளையே மீறி இந்த விஜய் இந்த அளவுக்கு செயல்பட்டுருக்கானா, அவள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பா, அவளை விடக்கூடாது, இந்த ஊரையே நம்ப வைக்கும் விதமாட்டு வந்து பண்ணியிருக்காள அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இதுக்கு ஒரு ஆதாரம் நம்ம அண்ணன் கூட இறந்த அவங்க அம்மா ஏற்கனவே வந்து அவங்க ஒருக்கா சொல்லியிருந்தாங்க, இந்த விஜய் லேசுப்பட்ட ஆள் இல்லை, நீ அவங்களும் ஒரு ஆதாரம் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே அதிர்ந்து போய் வந்து வீரா இது எனக்கு உரைக்காம போச்சு, விஜய் தான் பண்ணியிருப்பானே, இப்போ எனக்கு புரிஞ்ச பிறகு பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது, இந்த கேஸில் இவ தான் பண்ணதுன்னு இவளை பிடிச்சி விடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விஜயை வந்து இந்த கேஸில் அவளுக்கு தான் சம்மந்தம், அவளை வந்து ஜெயிலுக்கு தள்ளி கம்பி என்ன வைக்கணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்கங்க நம்ம ராமச்சந்திரன் குடும்பம்.